liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் congress கட்சியை சார்ந்த இந்திரா ஃபெலோ ஆகிய srinithi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நகர்வுகள், இந்தியா கூட்டணியுடைய ஒற்றுமைகள் பாஜகவை ஒரு பெரிய அளவுக்கு அச்சத்திற்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட்டணி பேச்சுவார்த்தையில் யூபியில் ஒரு இழுபறி இருந்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் congress உக்கும் இடையேயான அந்த இழுபறி, இதெல்லாம் வந்து கூட்டணியில் congress இருக்காது, Arvind Kejriwal தனியாக தான் போட்டியிடுவார், யூபியில் கூட congress தனியாக தான் போட்டியிடும் என்ற சூழல் மாறி இன்றைக்கு ஒன்றிணைந்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது மட்டும் இல்லாமல் Arvind Kejriwal கூட்டணி வைத்த உடனேயே அவருக்கு வந்து சிபிஐலேருந்து ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க. அதாவது 2 நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து அந்த congress உடன் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து அதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது, சிபிஐ மூலமாகவோ அமலாக்கத்துறை மூலமாகவோ கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குன்னு ஒரு டெல்லியுடைய அமைச்சர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இது இரண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த இந்தியா கூட்டணிங்கிறது வந்து ஒரு வலிமையான கூட்டணியா இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு அது சிதைஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுக்கான முன்னெடுப்பை தான் வந்து bjp கவர்மெண்ட் தொடர்ந்து எல்லா மாநிலத்திலையும் வந்து பண்ணிட்டு இருக்கு. அதுல அவங்க ஈஸி டார்கெட்டா அவங்க வச்சு மூவ் பண்ணிட்டு இருந்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெஸ்ட் பெங்கால் Mamata Banerjee அவர்களுடைய திரிணாமுல் congress மற்றும் Mamata Banerjee அங்கே ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணலாமா, அதே மாதிரி Aam Aadmi Party மற்றும் congress ல ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணலாமா அப்படிங்கறதான் அவங்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அது நீங்க இப்ப சொன்ன மாதிரி யூபியில வந்து ஒரு சுமூகமா அந்த சீட் ஷேரிங் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. smajwadi party Akhilesh Yadav அவர்களுக்கும் இங்க congress பார்ட்டிக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நாங்க ஒரு 17 சீட்ஸ் பக்கம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீட் ஷேரிங் அக்ரிமெண்ட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஏன்னா யூபிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மாநிலமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய நிறைய சீட்டு இருக்கிறதுனால, நிறைய பாராளுமன்றம் தொகுதிகள் இருக்கிறதுனால எந்த பார்ட்டிக்குமே அது ஒரு முக்கியமான ஒரு ஏரியாங்கிறப்போ அதுல வந்து இப்ப இந்த சமாஜ்வாதி கட்சியும் congress கட்சியும் இணைந்து ஒரு எந்தவித ஒரு சிக்கலும் இல்லாம தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு ஒரு ஒற்றுமையா இருக்கிறதே அவங்க வந்து ஒரு மிக மிக ஒரு அச்சுறுத்தலுக்கான விஷயம் தான். இப்போ நீங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே அவங்களால ட்ரை கூட பண்ண முடியாது. ஏன்னா dmk அண்ட் congress உடைய ஒற்றுமை வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது, பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இங்க நம்மளுடைய முதல்வர் MK Stalin அவர்கள் வந்து rahul gandhi அவர்களை நாங்க வந்து பிரதமரா ஏத்துக்கிறோம்னு முதல் முறை அறிவிச்சவரே நம்ம திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். பட் மத்தபடி மத்த மாநிலத்துல இவங்க எங்கெல்லாம் வந்து ஒரு குளறுபடி பண்ண வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த முயற்சியை வந்து ஆம் ஆத்மிலையும் சரி, சமாஜ்வாதிலையும் சரி, திரிணாமுல் காங்கிரஸ்லயும் சரி, எல்லா விதத்துலயும் அவங்க வந்து அதை பண்ணிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. பட் இந்த கான்டெக்ட்ல ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை முடிஞ்சு congress கட்சி வந்து சமாஜ்வாதி கட்சியிலையும் சரி, நம்ம கெஜ்ரிவால் அவர்களோடையும் சரி, நம்ம ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை முடிஞ்ச மாதிரி நம்ம பாக்குறோம். அதுல நீங்க சொன்ன மாதிரி இப்படி ஒரு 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 கட்சி வந்து congress கட்சி கூட கூட்டணி வைக்கும் போது அது மாநில கட்சியாக இருந்தாலும் சரி, இல்ல ஆம் ஆத்மி போன்ற கட்சிகளுக்கு ஒரு இடி மூலமாவோ ஒரு சிபிஐ மூலமாவோ எல்லா என்டிட்டிஸும் அவங்க கிட்ட இன்னைக்கு இருக்கு. ஸோ எல்லா பவர்ஃபுல் பாடிஸும் அவங்க கையில அவங்க வச்சுட்டு அந்த கட்சியை வந்து அவங்க மிரட்டுறது வந்து நம்ம பார்க்க முடியுது. அது தமிழ்நாட்டிலேயே நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த மாதிரிதான் அவங்க அதையும் ட்ரை பண்றாங்க. பட் ஸ்டில் ஆம் ஆத்மி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல congress கூட தான் எங்களுடைய நாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறத அவங்களும் ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா 100க்கு 100 இதை வந்து திரு Modi அவர்களோ இல்ல amitshah அவர்களோ இதை விரும்ப மாட்டாங்க. இது வந்து கண்டிப்பா ஒரு bjpக்கு ஒரு பெரும் அளவுல பின்னடைவு இருக்கும்.
Arvind Kejriwal அவர்களுக்கு வந்து இதற்கு முன்னாடியே இடி 5 முறை சம்மன் அனுப்பியிருக்கு, அதுக்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது இது வந்து வழக்கமாக நடக்கக்கூடியது தான். இதை வந்து Aam Aadmi Party முதல் அரசியல் பண்ணுறாங்க, பிரதமரை வந்து குற்றம் சாட்டுவதே இவங்களுக்கு ஒரு வேலையாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
இல்ல, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி தானே அவங்களும் பண்றாங்க. இப்ப வந்து அவங்க வந்து ஒரு தேர்தல்ல வந்து ஒரு ஒரு நேர்மையான முறையில வந்து அணுகிறது இல்ல bjp கவர்மெண்ட். அவங்க எப்பயுமே வந்து அவங்களுடைய டாக்டிக்ஸே இன்னைக்கு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு அந்த அப்போசிஷனை காலி பண்ணணும். இதுக்கு முன்னாடி வந்து பல்வேறு கட்சிகள், இப்ப congress ஏ வந்து பவர்ல இருக்கும் போதெல்லாம் யாருமே வந்து இந்த அப்போசிஷனை காலி பண்ணணும், மாநில கட்சியை நான் காலி பண்ணணும், அந்த அப்போசிஷன் லீடரை வந்து நான் அச்சுறுத்தணும், அவங்கள அண்டர் the control எடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மன்னராட்சி, ஒரு சர்வாதிகாரமான போக்கை வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே பண்ணல. இல்லை, இப்பதானே புதுசா, அதுவும் especially BJP under Modi and Amit Shah தானே இந்த கவர்மெண்ட் தானே இப்படி பண்ணுது. ஸோ அப்படி அதுதான் இங்க வந்து I think it is the அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நம்ம பார்க்கணும். ஸோ எல்லா தந்திரங்களையும் அவங்க பயன்படுத்துறாங்க. இப்ப congress கட்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எங்களோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் வந்து இப்ப நாங்க டொனேட் ஃபார் தேஷ்ன்னு சொல்லி ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல வந்து எங்க கட்சிக்காரங்க மட்டும் இல்லாம பொதுமக்கள் அனைவருமே வந்து நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி வந்து congress கட்சி தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தனக்கு முடிந்த நிதி உதவி எல்லாம் பண்ணியிருந்ததை பார்த்திருப்பீங்க. ஸோ ஆனா அந்த வங்கி கணக்குகளை வந்து அவங்க வந்து உபயோகப்படுத்த முடியாதபடி அந்த பேங்க் அக்கௌண்ட்டை லாக் பண்ற விஷயமாகட்டும், இப்ப சும்மாவா பொய் வழக்குகள் rahul gandhi அவர்கள் மீது பல்வேறு தருணத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த Modi அப்படின்ற சமுதாயத்தை திருடர்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு கூட ஒரு வழக்கு போச்சு. அப்புறம் அதை போய் குவாஷ் பண்ணாங்க ஹைகோர்ட்ல. சோ அந்த மாதிரி திரும்ப திரும்ப வந்து அவங்க எல்லா விதத்திலையும் அந்த அப்போசிஷனை வந்து அந்த டெமோக்ரஸிக்கு எதிராக அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இப்ப வந்து அட் எனி காஸ்ட் வந்து Arvind Kejriwal வந்து congress கூட இருக்கிற உறவை வந்து துண்டிக்கணுங்கிறதுக்காக இது பண்றாங்க. பட் அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, அரெஸ்டே ஆனாலும் பரவாயில்ல, நாங்க அஞ்ச மாட்டோம், நாங்க congress கூட தான் எங்க உறவை தொடர்வோங்கிறது அவங்க ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு நிச்சயமா ஒரு பின்னடைவு தான்.
நீங்கள் சொன்னது போலவே ஊபி வந்து நாடாளுமன்றத்தை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமா இருக்குது. ஏன்னா கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊபி பீகார் மட்டுமே 120 தொகுதிகள் இருக்குது. அதில் பாஜக வந்து 120ல் 103 தொகுதிகள் கைப்பற்றியிருந்தாங்க. அதாவது பாஜக பெற்ற வெற்றியில் 85% வந்து அந்த ஊபி பீகார்லேருந்தே வந்திருக்கு. இந்த முறை இதை வந்து உடைக்கும் நோக்கில் தான் congress சமாஜ்வாதி அந்த congress வலுவான கூட்டணி அமைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு 120ல் வந்து ஒரு பாதிக்கு பாதியாக குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கு. நீங்க வந்து இப்ப நம்ம டவுன் சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவை பத்தி நீங்க வரி பண்ணிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா என்னைக்குமே ஒரு bjpக்கு சாதகம் இல்லாம தான் இருந்திருக்கு. கேரளா எடுத்துக்கலாம், கர்நாடகா எடுத்துக்கலாம். இப்போ அஃப்கோர்ஸ் கர்நாடகால எங்க ஆட்சியே நடக்குது. அப்படி இல்லைன்ற சுச்சுவேஷன்லயும் பாத்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, இப்போ நீங்க சவுத்துல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அந்த ஆந்திரா மட்டும்தான் எங்களுக்கு ஃபேவரபிள் இல்லாம இருந்துச்சு. பட் ஆந்திராலையும் இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஜெகன் அவங்க தங்கை ஷர்மிளா அவர்கள் congress இயக்கத்தை வந்து சேர்ந்துட்டாங்க. சோ அப்படி இருக்கும்போது சவுத்து they cannot enter. நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த தாட் ப்ராசஸ்க்கு bjp வந்து இங்க கண்டிப்பா எதையுமே அவர்களால ஒரு சிக்னிபிகண்டா எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் சோ நார்த்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட், அந்த ஹிந்தி பெல்ட்ல தான் அவங்க மேஜரா இந்த ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் வந்து பிளே பண்றாங்க. அந்த ரிலீஜியன் பாலிடிக்ஸ்ங்கிறது அங்கே எடுபடுது, நம்ம ஊர்ல வந்து அது எடுபட மாட்டேங்குது. அப்போ அந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்லயும் பாத்தீங்கன்னா அவங்க மேஜரா அவங்களுக்கு வந்து ஓட்ஸ் வரக்கூடிய மாநிலங்கள்னா குஜராத், யூபி, இந்த மாநிலங்கள் தான். குஜராத் அப்கோர்ஸ் ஏன்னா அது வந்து amitshah மற்றும் Modi அவர்களுடைய பிறப்பிடம். ஸோ ஆப்வியஸ்லி அவங்க வந்து உங்களுக்கே தெரியும் எல்லா ஃபண்டையும் கொண்டு போய் அவங்க வந்து குஜராத்ல தான் ஸ்பெண்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து இப்ப நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், நாங்க நீங்க பாத்திருப்பீங்க, நாங்க எந்த அளவுக்கு டாக்ஸ் கட்டுறோம், பட் எங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேங்குது. ஏன்னா அவங்க வந்து குஜராத்தை மட்டும்தான் மையப்படுத்தி, ஏன்னா அவங்கதான் அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க. ஓட்டு போடாதவங்களுக்கு நாங்க எந்த ஓட்டு போடாத தமிழ்நாட்டுக்கோ கேரளாக்கோ மத்த மாநிலத்துக்கோ நான் எதுக்கு செய்யணுங்கிறதுனால தான் அவங்க திரும்ப திரும்ப போய் அந்த நார்த் இந்தியாலேயே அந்த இந்தியா நல்லா ஒளிருது அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கட்டமைக்கிறதுக்காக அவங்க அங்க மட்டும் செலவு பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த குஜராத்லயும் பாத்தீங்கன்னா congress அண்ட் ஆம் ஆத்மி சேர்ந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா குஜராத்ல வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஆம் ஆத்மி தனிச்சு நின்னதுனால காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் ஓட்டு சதவீதம் வந்து பிரிஞ்சு விழுந்ததை பார்த்திருப்பீங்க. அது வந்து ஒரு சில தொகுதியில bjpக்கு சாதகமா மாறுச்சு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு பேரும் தேர்தலை குஜராத்ல சேர்ந்து சந்திக்கிறாங்க. அதே மாதிரிதான் யூபிலையும் சமாஜ்வாடியும் காங்கிரஸும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறதுனால கண்டிப்பா அது bjpக்கு அங்கே ஒரு பின்னடைவு. கம்மிங் டு பீகார் வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ் அவர் வந்து வெளியே போகும்போது இந்த கோடி மீடியாக்கள், bjp கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாமே ஐயோ இந்தியா கூட்டணி வந்து உடஞ்சு போச்சு, நிதிஷ் வெளியே போன மாதிரி மம்தா போயிருவாங்க, எல்லாரும் போயிருவாங்க, இந்தியா கூட்டணி சுக்குநூறு ஆயிருவோம் அப்படின்னு எல்லாம் இந்த கோடி மீடியாக்களும் bjpயும் சொல்லுச்சு. ஆனா உண்மையான ஃபேக்ட் பீகார்லயும் என்னன்னா நிதிஷ் அவர்கள் வெளியே போனதுனால தாக்கம் பெருசா இருக்காது. ஏன்னா நீங்க ஆன் the ground நீங்க பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் தேஜஸ்வி யாதவும் லாலு பிரசாத் யாதவும் அவங்களுடைய சப்போர்ட் இன்னைக்கு congress கட்சி மேலதான் இருக்கு. அவங்க பெரும் மதிப்பை எங்க தலைவர் rahul gandhi மேல வச்சிருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா லாலு பிரசாத் யாதவ் கிட்ட நீங்க யாரு பிஎம் கேண்டிடேட்னு கேட்கும்போது நிச்சயமா அது வந்து rahul gandhi அப்படின்னு சொல்லியிருந்த வீடியோ. ஏன்னா அங்கே ஆன் கிரவுண்ட் இந்த தேஜஸ்வி யாதவ்ங்கிறவரு இளமையா இருக்காரு. அவர் மத்தியில அவர் பண்ணக்கூடிய அரசியல், அவரை வந்து விரும்புறாங்க மக்கள். சோ அது மேபி இது கூட ஒரு ஈக்குவேஷன்றதுனால இருக்கலாம். தேஜஸ்வி அவர்களுடைய முழு ஆதரவு இப்ப கூட அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வந்து பீகார் மாநிலத்தை என்டர் பண்ணும்போது அவங்க வந்து அவர் தேஜஸ்வி வந்து இணைந்து rahul gandhi கூட அவர் பயணத்தை மேற்கொண்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அப்படி பார்க்கும்போது நார்த்லயும் வந்து இந்த footprint of BJP is becoming less because நாங்க யுனைடெடா இருக்கிறதுனால. சவுத்துல நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. சோ எல்லாமே நல்லபடியா நடந்தா கண்டிப்பாக தேர்தலில் bjp வந்து வாய்ப்பு கிடையாது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
என்னதான் congress கட்சி வந்து கூட்டணி, அதாவது கூட்டணி கட்சிகளோட ஒரு சுமூக உறவை மேற்கொண்டாலும் congress தொண்டர்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா மாநில அரசுல ஆட்சி செய்த கட்சி congress, தேசிய அரசியல் பண்ணியிருக்காங்க, மாநில அரசியல் கூட பண்ணியிருக்காங்க. வலுவான இருந்த இடங்கள்ல வந்து இப்போ சொற்ப தொகுதிகளை வாங்கும் பொழுது அது ஒரு விமர்சனம் உள்ளாகுதா? எதிர்கால congress எப்படி இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா பிரதமர் Modi தான் கொஞ்ச நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தாரு, ஒரு காலத்தில் எப்படி இருந்த congress இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, அதை நினைக்கும் போது எனக்கே கவலையா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போது உள்ள congress வந்து அந்த நிலைக்கு தான் போகுது அப்படின்னு congress தொண்டர்கள் மத்தியிலே ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்றாங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் சும்மா அந்த மாதிரி விமர்சனம் எல்லாம் வந்து ஒரு சரியானது கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ஒரு மாநில கட்சினால கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு bjp ஒரு தேசிய கட்சியை, அதுவும் bjpயோட பணபலம் என்ன, அவங்களுடைய மத்த இந்த அத்தாரிட்டி கண்ட்ரோல் எல்லாம் என்னன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ நேருக்கு நேரா bjpயை எதிர்க்கிறதுக்கு அட் எனி காஸ்ட் வந்து கடைசி வரைக்கும் இந்த இந்த நாட்டுல ஒரு கட்சி இருக்கும்னா அது கண்டிப்பா வந்து congress னால மட்டும்தான் அது முடியும். அது ஐடியாலஜிக்கலா இருக்கலாம், வேற எப்படியா வேணா இருக்கலாம். சோ நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த தொகுதி பங்கீட்டுல நம்ம பிரசன்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சி, அல்டிமேட்லி என்னன்னா இந்த டைம்ல இப்ப இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த அரேஞ்ச்மெண்ட்ல தான் நம்ம போகணும் அப்படிங்கிறது ஒரு அதுக்கு தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்மளுடைய எய்ம் என்னவா இருக்கும்னா நம்ம வந்து பவர்க்கு வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு. ஏன்னா ஒரு 10 இயர்ஸா Modi கவர்மெண்ட்ல என்ன மாதிரி நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன மாதிரி கேடு வந்திருக்கு, எந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு பாவர்ட்டி வந்திருக்குங்கிறது நீங்க சராசரியா யாரை கேட்டாலும் இன்னைக்கு சொல்ல முடியுது. ஸோ அவங்க அஜெண்டா ஒன்னொன்னுலயும் அவங்க திணிச்சிட்டு இருக்காங்க. ஸ்லோலி அவங்க கான்ஸ்டிடியூஷனை மாத்த பாக்குறாங்க. அது பல்வேறு நிகழ்வுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளும் ஒரு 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 பிராட் மைண்டடா அவங்க என்ன யோசிக்கணும்னா, இப்போ நம்ம வந்து இந்த india allaince பவருக்கு வரணும் அப்படிங்கறதான். கண்டிப்பா நாங்க தேசிய கட்சிங்கிறதுனால பிரதமர் வேட்பாளரும் எங்க கட்சியில இருந்து தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கண்டிப்பா மத்த பிற மாநில கட்சிகளும் இங்க திமுக ஆதரிக்கிற மாதிரி எல்லா மாநில கட்சிகளும் அதை வந்து அவங்க ஆதரிப்பாங்கன்னு தான் நாங்க நம்புறோம்.
இறுதியாக இந்தியா கூட்டணிக்கு இப்போ ஒரு நல்ல சூழல் கடிந்து வரக்கூடிய இந்த சூழல்ல தேர்தல் நடக்கிற முறை வந்து மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. எதிர்கட்சிகளும் அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க. அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்து பாஜக வெற்றி பெற முயற்சி செய்து அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எதிர்கட்சிகளும் வைக்கிறாங்க, மக்களும் வைக்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தேர்தல் அதிகாரியை கடுமையாக கண்டிச்சு அவருக்கு நோட்டீஸ் கூட அனுப்பியிருந்தாங்க. இந்த சூழலில் எதிர்காலத்தில் வரக்கூடிய தேர்தலில் வந்து அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர சர்ச்சையை போக்குறதுக்காக congress கட்சியும் சரி, இந்தியா கூட்டணி கட்சிகளும் சரி, என்ன மாதிரியான வியூகங்கள் அமைக்க முடியும் பார்க்குறீங்க?
ஆமா, இப்ப எல்லாமே அகேன்ஸ்ட் the bjp கவர்மெண்டா மாறுது இல்ல. சில சில எத்தனை நாளுக்கு தான் நீங்க எல்லாத்தையும் மூடி மறைப்பீங்க? At some point of the time அது வெளியே வரும். இப்ப அந்த மணிப்பூர் இஷ்யூவே அவங்க ரொம்ப மூடி மறைக்க ட்ரை பண்ணாங்க. பட் அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகி உண்மை நிலைமை தெரிஞ்சு. அதே மாதிரி அந்த ரீசெண்டான அந்த மேயர் எலெக்ஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா கேமரா பார்த்து அவர் சைன் போடுவாரு. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து bjp யால் நியமனம் செய்யப்பட்டக்கூடிய அதிகாரிகள். அவங்க ஆப்வியஸா bjpக்கு ஃபேவரா தான் அவங்க இங்க ஒர்க் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ இப்போ வந்து அண்ட் எஸ்பெஷலி இந்த ஃபார்மர்ஸ் இஷ்யூ எல்லாம், விவசாயிகளின் போராட்டம், இந்த மாதிரி பல்வேறு போராட்டங்கள் வந்து Modi அரசுக்கு எதிராக வருவதால் அவங்க வந்து ஒரு பெருமளவு அச்சத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்க எல்லாம் அவங்க வந்து they'll go to any extreme and any means to acquire power. So அதனால அது இவிஎம் மோசடியா இருக்கலாம், இல்லை இன்னும் எந்த மோசடியா வேணா இருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே அவர்கள் துணிந்து போகக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா ஒரு கட்சி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு bjp எம்எல்ஏஸ் bjp வந்து இப்ப நிதிஷ் அவங்க பார்ட்டி எடுத்துக்கலாம், இல்ல வேற கர்நாடகால இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஓட்டு போட்டு ஒரு கட்சியை ஜெயிக்க வச்சாலும் இவங்க போய் அந்த எம்எல்ஏஸ் வந்து திருடி ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த வித ஒரு எத்திக்ஸும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க கண்டிப்பா எல்லா இந்த இவிஎம் மோசடி மட்டும் கிடையாது, எல்லா மோசடியும் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இவர் சந்திரசூட் அவருடைய காலத்துல வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நீதியின் பால் நம்மளுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. ஏன்னா பல்வேறு நிகழ்வுல நம்ம எலக்டோரல் பாண்டு பத்தி கூட அவர் சொல்லியிருக்காரு. சோ அந்த மாதிரி இப்போ கொஞ்சம் நீதியின் பால் எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, எல்லாமே ஒரு bjp கவர்மெண்ட்டுக்கு கீழே ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு. பட் இப்போ வந்து finally okay, justice prevails, justice இன்னும் இருக்கு அப்படிங்கிறது பில்கிஸ் பானு இஷ்யூல இருந்து எலக்டோரல் பாண்ட் வரைக்கும் நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த மாதிரி நம்ம நம்புவோம், வேற என்ன பண்றது, அது மட்டும் தான் இப்போ நம்ம கையில இருக்கு.
கண்டிப்பாக நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.